இல்லை, அதிமுகவை மீட்போம், தொண்டர்களை காப்போம்னு அவர் சொல்லிட்டு கிளம்பலான்னா நல்லா இருக்கும். பிஜேபி அதிமுகவை விழுங்கிவிடும், கலிபுரம் பண்ணிடும் அப்படிங்கிறதான் எல்லாத்துடைய பார்வையும். வேற வழியே இல்லாம இன்னைக்கு இந்து முன்னணி மாநாட்டில் போய் கட்சிக்காரங்க போய் உட்கார்ற ஆகி போச்சு உங்க நிலைமை. திமுகவை வீழ்த்துறதுக்கு எல்லாம் ஒன்னா சேரணும் ஒன்னா சேரணும்னு எடப்பாடி சொல்றது மிக கேவலமான விஷயமா நான் பாக்குறேன். மிகப்பெரிய கட்சிங்க அது. எத்தனை வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தவங்க, எத்தனை முறை இருந்தவங்க ஆளுங்கட்சியா இருந்தவங்க.
ம்.
நேத்து கட்சியை ஆரம்பிச்சுக்க ஒருத்தர் வந்து உங்களை வேண்டான்னு சொல்றாரு. இல்ல இல்ல அவசரப்பட்டுறாதீங்க, நம்ம சொல்லுவோம்ல சின்ன பிள்ளைத்தனமா, அவசரப்பட்டு முடிவு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் மனசுல வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம். ம்.
திருப்பி திருப்பி ஏன் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்,
ம்ஹ்ம். அந்த பேரணியில வர கூட்டத்த காமிச்சு எடப்பாடிட்ட பேரம் பேசுவாரு. அதுக்கு தான் வந்து இந்த கூட்டத்த திரட்டுறாரு.
விஜய் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. ஒண்ணு, எப்போ ஃபீல்டுக்கு வர போறேன்னு சொல்றாரு. இப்பயே செப்டம்பர் அக்டோபர்னு இழுத்துட்டு போறாரு.
ஆமா.
கடைசி நேரத்துல வந்து எல்லா அப்படியே எல்லா வாக்குகளையும் அள்ளி போட்டுட்டு போயிடுவாரா அவர்? எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வேணா அவருக்கு சரியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெருசா இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
விஜய் வந்து பிரச்சாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவாரே ஒழிய தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரக்கூடிய ஏழாம் தேதி அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பெயரினுடைய வச்சு வந்து கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண போறாரு ஏழாம் தேதி. அதுக்கு வந்து ஒரு மாதிரி பாடல்கள்லாம் வந்து வெளியிட்டு பயங்கரமான ஒரு அ இதெல்லாம் வந்து கொடுக்க வைப் வைப்லாம் கொடுக்கப்பட்டு அதிமுக ராயப்பேட்டை தலைமையகத்துல வந்து பிரஸ் மீட்டையும் சந்திச்சாரு.
வைபு
அதுல விஜய் அவர்கள் விவகாரத்தை பத்தி நேற்று செயற்குழுல அவர் பேசினதெல்லாம் வந்து குறிப்பிட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ திமுக எதிர் யாரெல்லாம் தோற்கடிக்கணும், எதிரான மனநிலையில இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒரு சேர்க்கறதுக்கு தான் நாங்க வந்து இப்போ நாங்க விரும்புறோம் அப்படின்னு தவெக ஆப்ஷனை வந்து அவர் க்ளோஸ் பண்ணல, தார திறந்தே வச்சிருக்கிறாரு. திரு விஜய் அவர்களும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லல, திமுக பாஜக தான் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறது?
இல்ல, அதிமுகவை மீட்போம், தொண்டர்களை காப்போம்னு அவர் சொல்லிட்டு கிளம்பலான்னா நல்லா இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, இப்போ பிஜேபி அதிமுகவை விழுங்கிவிடும், கலிபுரம் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய பார்வையும். எந்த கும்பனாலும் எங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னார். என்ன கள்ளக்குறிச்சி மீட்டிங்கில் சொன்னவர் இன்னைக்கு என்ன ஆரம்பிக்கிறாரு?
ம். ம்.
தமிழகத்தை மீட்போம் காப்போம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு.
ம். ஆமா. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
ஆமா ஆமா அது அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம், அதிமுகவை மீட்போம் தொண்டர்களை காப்போம்னு நீங்க போனீங்கன்னா சரியா இருக்கும்.
ம்.
என்ன காரணம்னா உங்களுடைய நிலைமை போயிட்டே இருக்குது. சரி, என்ன வேற வழியே இல்லாம இன்னைக்கு இந்து முன்னணி மாநாட்டில் போய் கட்சிக்காரங்க போய் உட்கார்ற ஆகி போச்சு உங்க நிலைமை.
ம்.
அடுத்தது அம்மன் மாநாடு நடத்துவாங்க, அதுக்கு நீங்க தான் போய் ஆகணும். அதுக்கு அடுத்தது ஆஞ்சநேயர் மாநாடு நடத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல அதுக்கும் போவீங்கன்னு வச்சுங்க.
ம்.
இதுதான் உங்களுடைய நிலைமை. அதான் அதிமுகவோட நிலைமை இதுதான் வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, நேற்று தெளிவா விஜய் சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? பிஜேபி திமுக கூட்டணியில், திமுகவை ஏற்கனவே சொல்லிட்டாரு, பிஜேபி ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ம்.
அவருக்கு மிக நல்லா தெளிவா தெரியும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறது. எந்த சூழ்நிலையால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க, எப்படி பண்ண போறாங்கன்னு அவருக்கும் தெளிவா தெரியும்.
ம். ம்.
என்ன இப்படி ஒரு சூழ்நிலையில திருப்பி திருப்பி அவரு இல்ல இல்ல திமுகவை வீழ்த்துறதுக்கு எல்லாம் ஒன்னா சேரணும் ஒன்னா சேரணும்னு எடப்பாடி சொல்றது மிக கேவலமான விஷயமா நான் பாக்குறேன். மிகப்பெரிய கட்சிங்க அது. என்ன எத்தனை வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தவங்க, எத்தனை முறை இருந்தவங்க ஆளுங்கட்சியா இருந்தவங்க, என்ன இப்ப அது நாங்க தான் ஆளுங்கட்சி ஆக போறோம்னு சொல்ற நீங்க வந்து நேத்து கட்சியை ஆரம்பிச்சுக்க ஒருத்தர் வந்து உங்களை வேண்டான்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இல்ல இல்ல அவசரப்பட்டுறாதீங்க, நம்ம சொல்லுவோம்ல சின்ன பிள்ளைத்தனமா, அவசரப்பட்டு முடிவு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் மனசுல வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
இது என்ன இது வார்த்தை? இது வேண்டாம்.
இல்ல அதுல என்ன சார் கேவலம் இருக்கு? திமுக எதிர்ப்பு வாக்குகள சிதறடிக்கக் கூடாது. ஒரு அணியில சேர்ந்தோம்னா தோற்கடிச்சிடலாம். அதானே சார் ஸ்ட்ராட்டஜி.
என்ன அது உங்க நீங்க வேணாம்னு நான் சொல்றேனுங்க, நீங்க வேண்டாம் நான் சொல்றேன்.
ம்.
பிஜேபி நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பிஜேபி வேண்டாம்னா அதிமுக வேண்டாம்.
ம்.
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறீங்க.
ம். ம்.
என்ன அப்படி நான் நீங்க வேண்டான்னு சொல்றதுக்கு அப்புறம் இல்ல இல்ல யோசனை பண்ணுங்கிறது வந்து அசிங்கமா இல்லையா அதுன்னு கேட்கிறேன். ஒரு மிகப்பெரிய கட்சி, என்ன கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது சதவீதம் வாக்குகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாங்கினவங்க அவங்க.
ம். ம். ம்.
என்ன திமுக வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு அவங்க நாற்பத்தாறு வந்து அவங்க அவங்க வாங்கினாங்க.
ம். ம்.
முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாங்கினவங்க நீங்க. இன்னைக்கு ஏன் இப்படி உங்களுடைய நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு? ஏன் இவ்வளோ ஒரு நீங்க சொல்லிட்டீங்கல்ல கடுமையா அதிருப்தியா இருக்குங்கிறீங்க. என்ன திமுக மேல கடுமையா மக்கள்லாம் இதா இருக்காங்கன்னு அப்புறம் ஏன் போட்டு விஜயை போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க?
ம்.
ஒண்ணு அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
இல்ல சார் இல்ல சார் ரெண்டாயிரத்தி இது நான் ஒரு சின்ன ஒரு உதாரணத்த சொன்னோம்னா உங்களுக்கு வந்து இதுக்கு உண்டான பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல திரு விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டி அல்லது என் தலைமையில் அ கூட்டணி அமையும் என்ற ஒரு அறிவிப்பை அவர் ஒரு மாநாட்டிலே அறிவித்திருந்தார். அதன் பிறகும் திரு கலைஞர் அவர்கள் பழம் நழுவி பாலில் விழும் என்று கூறியதை வந்து மறந்து விட்டீர்களா? நிச்சயம் விஜயகாந்த் அவர்கள் எங்கள் அணியில் சேருவார் என்று கடைசி வரைக்கும் திரு கலைஞர் அவர்கள் வந்து எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார் அல்லவா? அப்ப அந்த இப்ப நீங்க சொன்ன உதாரணம் திரு கலைஞர் அவர்களுக்கு பொருந்துமா?
எங்க அதெல்லாம் தான் நேத்து முந்தா நேத்து கதையெல்லாம் நம்ம பேசல. நம்ம நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு
ம். இல்ல சார், அப்ப அரசியல் ச- ஒரு அரசியல் சாத சாமர்த்தியம்னா அப்ப எதிர் வாக்குகளை சிதறடிக்க கூடாது.
இல்ல இல்ல விஜயகாந்த் வந்து திமுகவோட கூட்டணி காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா?
ம்.
நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ம். விஜயகாந்த் மாறாக என்ன சொன்னார்னா, என் தலைமையில கூட்டணி, நீ வேணும்னா திமுக என் தலைமைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாரு.
அத இல்ல, அதை பத்தி இல்ல, நான் தான் சொல்றேன்.
ம்.
நாங்க வந்து என் தலைமையில் கூட்டணின்றாரு, என்ன அவ்வளவுதான் சொல்றாங்க.
ம்.
பட் யாரோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லல அவரு. விஜயகாந்த் சொன்னாரா அன்னைக்கு?
ம்.
பட் இவர் அப்படி இல்லைங்க.
விஜயகாந்த் அவர்கள் இல்ல சார், விஜயகாந்த் அவர்கள் திமுக இல்ல விஜய்
கொள்கை கொள்கை ரீதி கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொன்னாங்க பிஜேபிய.
ம்.
அந்த கொள்கை எதிரியோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க இன்னைக்கு.
ம். இல்ல திரு விஜய் திரு விஜய் அவர்களே கூட அஇஅதிமுக வந்து நாங்க ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டுல தீர்மானங்களோ அந்த மாதிரி பேச்சுக்களோ வந்து வெளிப்படுத்தல இல்ல.
புரிஞ்சுதா? நான் நான் திருப்பி நான் சொல்லிட்டேன், நான் பிஜேபியை விட்டு கொடுக்க அதிமுக தயாரா இல்லைல்ல?
ம்.
தயாரா இருக்கா இல்லையா? நீங்க சொல்லுங்க. தயாரா இல்லைங்களா?
இல்ல ரெண்டுமே பரஸ்பரமா தான் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க.
அவ்வளவுதான். அப்போ அதிமுக வந்து பிஜேபியோட இருக்கிறப்போ நீங்க எப்படி விஜயை கூப்பிட முடியும்னு கேட்கிறேன் நான்.
ம்.
சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி கூப்பிடுவீங்க?
ம். ம்.
பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளேர் பண்ணிட்டாரு, பிரகடனம் பண்ணிட்டாரு.
ஓகே. ம். ம்.
முதல் பொதுக்கூட்டம் மாநாட்டிலேயே, அதாவது கட்சி மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு. யார்? விஜய். திருப்பி திருப்பி ஏன் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு சூழ்நிலையா இருக்கிறப்போ தேவையில்லைன்ற நான் நான் என்ன சொல்றேன், திமுக ஒரு கூட்டணியில இருக்காங்க, உங்களுக்கு ஒரு நல்ல கூட்டணி அமைஞ்சு போச்சு, வெற்றி கூட்டணிங்கிறீங்க, நீங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்க கிட்டத்தட்ட.
ம்ஹும்.
என்ன இப்படி ஒரு சூழ்நிலையில அவர் உங்களை வேண்டான்ட்டாரு, சரியா இருக்காது, உங்களை மாதிரி நாங்கள் வந்து உங்களை வந்து கூடி குழ குழவ மாட்டேன் நான், பாஜகவோட நாங்கள் வந்து இப்படி சேர மாட்டோம், போக மாட்டோம், நீங்கள் எப்படி உங்கள் அண்ணா திமுக திமுக மாதிரி நாங்கள் மறைமுகமாக உறவு வச்சுக்கிறவங்களுக்கு நாங்கள் தாவாக்கா கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
ம். ம்.
உங்களை தானே இப்போ சொல்றாரு. அப்பா பிஜேபி சொல்ற, ஏடிஎம்கே சொல்றாரா இல்லையா? அவரு வேறு ஆமாம் விமர்சனம் பண்றாரு.
ஆமா, என்டிஏ விமர்சனம் பண்றாரு.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுதான் ஒன்று.
ம்.
பட் இப்படி ஒரு சூழ்நிலையில திமுக ஒரு கூட்டணி, அண்ணா திமுக ஒரு கூட்டணி, இப்போ விஜய் ஒரு கூட்டணிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அது ஒரு சூழ்நிலை வரப்போகுது. கண்டிப்பா ஒருவேளை திமுக அதிருப்தியில் உள்ளவங்களோ அண்ணா திமுகவில் இருந்து சரியா இருக்காதுன்னு வெளியே போறவங்களோ இருக்க வாய்ப்பு இருக்கு. அது விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பு. சீமான் ஆல்ரெடி ஒரு கூட்டணி, அவர் தனியா இருக்கார், அவர் கூட்டணின்னு சொல்ல முடியாது.
ம்ஹும்.
ஸோ நான்கு முனை போட்டி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
ம். தேர்தல்ல எதிர்கொள்ள வேண்டி இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா நூறு சதவீதம்.
ஓ. ஓ.
ஆமா,
இப்போ அ, திரு விஜய் அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு. திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் இந்த ஒரு அழைப்பை வந்து விடுக்கிறாரு. இப்போ அடுத்து கேம்பெயின் நடத்த இருக்குது. முப்பத்தி மூன்று தொகுதிகள் கவர் பண்ண போறாரு. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் அதிமுக துரிதப்படுத்துது நடவடிக்கைகளை. அ, கூட்டணி கட்சிகளை வந்து மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு ரொம்ப ஒரு உறுதியா இருக்காரு திரு எடப்பாடியார் அவர்கள். அ, மேலும் திமுக கூட்டணியும் உடையுங்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? அ, ஒரு ஒரு அலையன்ஸ் ஒரு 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 ரீசனபிள் அலையன்ஸ வந்து ஒரு கட்டமைச்சிருவாரா திரு எடப்பாடியார்?
நீங்க வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, நீங்க விஜயே திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு போறது நேற்று வரைக்கும் அதுதான் ஒரு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பேசு பொருளா இருந்துச்சு.
பேச பொருளா இருந்துச்சு. ஆமா,
கண்டிப்பா போயிருந்தாலும் திமுக ஃபைட் பண்ணும், பயந்துட்டு ஓட முடியாது, ஃபைட் பண்ணும்.
ம். ம், ம்.
களத்துல அவங்க நிற்கிறாங்க.
ம்.
அவங்க இப்பெல்லாம் விஜய் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஓரணியில் தமிழ்நாடு ஆரம்பிச்சாங்க இல்லையாங்க, அவங்க முன்னாடியே ஆரம்பிச்சு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கு திமுக.
ம். ஆமா.
ஸோ ஆல்ரெடி அவங்களுடைய விஷன் வேற.
ம். ஆனா விஜய் நடத்த இருக்கிற அந்த பேரணியை கூட சில அரசியல் விமர்சகர்கள் என்ன விமர்சன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த பேரணியில வர கூட்டத்தை காமிச்சு எடப்பாடிட்ட பேரம் பேசுவாரு, அதுக்குதான் வந்து இந்த கூட்டத்தை திரட்டுறாரு, அது கூட ஒரு மக்கள் நலனுக்கு இல்லாம ஒரு அரசியல் தான் பண்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
நம்ம இல்ல, விஜய் மேல சொல்ல விஜய் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. ஒண்ணு, எப்போ ஃபீல்டுக்கு வர போறேன்னு சொல்றாரு, இப்பயே செப்டம்பர் அக்டோபர் இழுத்துட்டு போறாரு.
ஆமா.
கடைசி நேரத்துல வந்து எல்லா அப்படியே எல்லா வாக்குகளையும் அள்ளி போட்டுட்டு போயிடுவாரு அவரு. அவர் டூர் போறேங்கிறது கடைசி கட்டம். அது ஒரு மாநில மாநாடுன்னு ஒரு விஷயம் சொல்றாரு, ரெண்டு விஷயத்தையும் சொல்றாரு.
ம்.
இதெல்லாம் அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் லாபமா இருக்கும்னு தெரியல.
ம்.
அவர் எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வேணா அவருக்கு சரியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெருசா இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அதுதான் அவரை அவரை பற்றி பார்க்குறப்ப வந்து நம்ம ஒரு முடிவுல இருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஒண்ணு. ரெண்டாவது, கண்டிப்பா அவரால் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறத எல்லாமே சொல்றாங்க.
ஓ.
விஜயால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் கேண்டிடேட் போட்டா அவரால் செலவு பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா புதுசுங்க, காசு கொடுத்தா எப்படி போய் ரீச் ஆகுமா?
ம்.
போய் ஒரு சாதாரண நிர்வாகிகள்கிட்ட போய் கொடுக்கணும், போய் நிற்குமா? நிர்வாகிகள்லாம் செலவு பண்ணுவாங்களா, ஒர்க் பண்ணுவாங்களாங்கிறதா நிறைய கேள்விக்குறி இருக்கு. இந்த பூத் கமிட்டி போட்டிருக்காரு, அந்த அந்த ஆட்கள் எல்லாமே ஃப்ரெஷர்ஸு.
ம்.
காரணம் நிர்வாகிகளே ஃப்ரெஷ்ஷு. இப்போ நீங்கள் ஆல்ரெடி திமுகவில் அண்ணா திமுகவில் இருந்தவங்கலாம் அங்கே இருக்கிறாங்க. கண்டிப்பாக திருச்சியில் இவர் இருக்காரு, மதுரையில் அவர் இருக்காரு, திருநெல்வேலி இவர், மெட்ராஸில் இவர், இப்படி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அவங்க நல்லா ஒர்க் பண்ணுவாங்கன்னு எந்த வித ஒரு சூழ்நிலையும் இப்போதைக்கு இல்லை.
ம்.
அதனால விஜய் வந்து பிரச்சாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவாரே ஒழிய தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். அப்படிதான் என்னுடைய பார்வை. காரணம் என்னன்னா, திமுகவும் அண்ணா திமுகவும் தேர்தலில் அவங்க ரெண்டு பேருமே சூரப்புலிகள், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஏன்னா ஆண்டாண்டு காலமா ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணவங்க. எப்படி தேர்தலில் அந்த நாற்பது நாள் எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
வாக்குகளை எப்படி கொண்டு போய் பூத்துல கொண்டு போய் நிப்பாட்டணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுல வந்து காணப்படுவார் விஜய், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமா ஆமா. அதனால நீங்க அதுல பெருசா விஜயை வந்து நம்ம மீடியாக்கள் தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன் ஒழிய நூறு சதவீதம் அவருக்கு வந்து பெரிய ஒரு வலிமை இருக்கிற மாதிரி நான் தெரியல தேர்தலில்.
ம். ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ தவெகவினுடைய ஆலோசகராக ஆலோசகராக அறியப்பட்ட பிரபல வியூக வகுப்பாளர் திரு Prasanth Kishore அவர்கள் தற்காலிக ஓய்வு பெற இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் அண்மையில வந்திருக்கு.
இதுவரைக்கும் தவெகவுக்கு அவர் தான் ஆலோசகர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா தவெகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நகைப்புக்குரியதாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு நீங்க சொல்றது போல களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, வெறும் அறிக்கைகளை மட்டும் விடுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்படுது.
ம்.
இப்ப இந்த சமயத்துல அந்த வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய திரு Prasanth Kishore அவர்கள் தற்போது பீகார் தேர்தலில் கான்சென்ட்ரேஷன் பண்றதுக்காக நான் ஒரு தற்காலிகமா நான் வந்து ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு Prasanth Kishore ஒன்றும் கமிட் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
வந்தாரு அவரு, Prasanth Kishore ஏடிஎம்கேல பேசினாருங்க, எல்லாத்துலேயும் திமுகல ஆல்ரெடி பேசியிருப்பாரு, எல்லா இடத்துலையும் அவர் பேசுவார்.
ம்.
அவருக்கு ரெண்டாவது பிரசாந்த் கிஷோருடைய சக்சஸ் வெற்றி பெறும் கட்சிக்கு ஒர்க் பண்ணுவார், அவ்வளவுதான். வெற்றி பெறும் கூட்டணிக்கு அவர் ஒர்க் பண்ணுவார், அதுதான் அவருடைய சக்சஸாகவே போயிட்டு இருக்கும். அவர் யாருமே ரொம்ப வீக்காக இருக்கிற ஒருத்தரை கொண்டாந்து உருவாக்கி அவங்கள வெற்றி பெற வைத்தாருன்னா அது வரலாறு. அது மாதிரி எதுவுமே நடக்கலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட எலெக்ஷனை பார்ப்பாரு. நீங்கள் ஆந்திராவாக இருக்கட்டும், நீங்கள் மம்தாவாக இருக்கட்டும், நீங்கள் மோ மோடியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த வெற்றி பெற சூழ்நிலையில் இருக்கிறத அவருக்கு ஆல்ரெடி ஒரு கணிச்சிட்டு உட்காந்து ஒர்க் பண்ணி ஜெயிக்க வைப்பார். ஏற்கனவே அவர் வின்னிங்கில் இருக்கிறவர்கிட்ட நீங்கள் இருந்து இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணுவார், அவ்வளோதான். தாண்டி ரொம்ப வீக்காக இருக்கார் அவர், அவரை புஷ் பண்ணி இந்த நான் கம்பைன் பண்ணி நான் பக்காவாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி பண்ணி தரேங்கிறதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா?
ம்ஹும்.
அதிலலாம் பெரிய சக்ஸஸ் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் ரெண்டாவது அவர் ஏற்கனவே கமிட் ஆகலை ஒன்றும் விஜய். ஏன்னா ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, அப்புறம் அவர் ஆதவ அர்ஜுன் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஆமாம் இருக்காங்க ஏற்கனவே.
ஆதவ் அர்ஜுனா. ம்.
ஸோ அதனால் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு போயிருப்பாரு ஒழிய ஒன்றும் அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்து போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
என்ன அதனால
ம், ம், ம். இல்ல, செய்திகள் இப்போ ஒரு புறம் வந்து கொண்டிருக்கிறது, அவர் தற்காலிகமா ஓய்வு பெறுகிறார் என்று சொல்லி. ஆனால் நிதர்சனம் உண்மை என்பது வேற ஒன்றாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கே. இப்போ Prasanth Kishore அவர்கள் விஜயனுடைய விஜயனுடைய இந்த நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவர் வந்து அவருடைய அரசியல் வந்து எடுபடாது என்று அறிந்து அவராகவே வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கா?
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை ஒரு ஒருவேளை இது கடை இல்லை, அதுதான் நான் சொல்றேன். வெற்றி பெறும் கட்சியோடைய வெற்றி பெறும் கூட்டணியில தான் அவர் பங்கேற்பார், கூட இருப்பார், இடம் இருப்பார் ஒழிய இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம். ம். இடம் பெறுவாரு. ஆமா.
என்ன அதனாலதான் அவர் ஆரம்பத்துலேருந்தே அப்படியே ஒதுங்கி இருக்கார்.
ம்.
இப்போ இந்நேரம் ஒரு வேளை Prasanth Kishore அக்ரிமெண்ட்லாம் போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு பத்து ட்ரிப் வந்து பார்த்துருப்பாரு, அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
ஸோ அதனால மீடியாக்கள் அப்படி சொல்றாங்க.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு விஜயோட அவர் வந்து கமிட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஹக்கீம்.
ஓகே. ஓகே, நிச்சயமா சார். விஜய் அவர்கள் அரசியல் மற்றும் எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பிரஸ் மீட் மற்றும் இந்த தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஹக்கீம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.